அம்மா உந்தன் பாத மலரை நாள்தோறும் பணிய அருள்வாய். அருளே வடிவான அன்பு அன்னை உன்னை நான் சரணடைந்தேன். நீங்கா நலம் நல்கும் தாய் நீயே வருக, நிறைவருள் தந்து காக்க. நிர்மல மனம் கொண்ட தாயே அருள்வாய், நீங்காமல் நாளும் நீயே. சகல கலை பயில அருள்வாய், சாந்தஸ்வரூபிணி வருக. சர்வ வியாபினியாய் எங்கும் திகழ்ந்தே சந்ததம் காத்திடுவாய். நோயற்ற வாழ்வு நாளும் வாழ அருள்வாய், நாவார புகழ்வேன் கேட்பாய். பாமாலை சூட்டி மகிழ்வேன் தாயே, புகழாரம் கேற்று அருள்வாய். நல்லோர் நிறை வாழ்வு பெறவும் வல்லோரும் மனம் மாறவே எல்லோரும் என்றென்றும் இன்புற்றிருக்க செல்வமே வந்தருள்வாய், என் செல்வமே வந்தருள்வாய்.